ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi fans கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நியூ டைம் ஸ்லாட்ல என்ன ஒரு ரேட்டிங் வாங்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்களுக்கு மத்தியில் இருந்துச்சு. Yes, time change work out ஆகி இருக்கு அப்படிங்கிறதா. எஸ், லாஸ்ட் வீக் வந்து மகாநதி வந்துட்டு 6:30 ஸ்லாட்ல 4.23 வந்து ரேட்டிங்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதே போல் ஆக கல்யாணம் சீரியல் 7:30 ஸ்லாட்ல வந்துட்டு 5.02 ரேட்டிங்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த வாரம் அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. எஸ், மகாநதி சீரியல் 7:30 ஸ்லாட்ல வந்துட்டு 6.39 ரேட்டிங் கிட்ட வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.3 ரேட்டிங்ஸ் கிட்ட அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. அதே போல லாஸ்ட் வீக் வந்துட்டு 6:30ல மகாநதி தான் இருந்துச்சு இல்லையா? இந்த டைம் 6:30ல வந்துட்டு ஒரு நியூ சீரியல் லான்ச் பண்ணியிருந்தாங்க, பூங்காற்று திரும்புமா. 3.78 வந்து வாங்கியிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு மகாநதியை விட ரேட்டிங் கம்மி தான். ஏன்னா மகாநதி 4.2, இங்க 3.7. ஸோ 0.5 கிட்ட டவுன் ஆகியிருக்கு. இது வந்து உண்மையில கம்மி தான். பட் நான் வந்துட்டு நியூ சீரியல் இவ்வளோ ரேட்டிங் வாங்கினது பெரிய விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ மற்ற சேனல் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நியூ சீரியல் லான்ச் ஆகும்போது அவங்க வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க வந்து நல்ல ரேட்டிங் வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சன் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து நியூ சீரியல் லான்ச் பண்ணாங்கன்னா நல்ல ரேட்டிங் வாங்கும். போக போக அது டவுன் ஆகும். பட் விஜய் அப்படியே ஆப்போசிட். ஸோ இங்க ரேட்டிங் லான்ச் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருக்கும். பட் போக போக நல்லா இருந்துச்சு அப்படின்னா டிஆர்பி வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் பூங்காற்று திரும்பவும் எனக்கு தெரிஞ்சு சக்ஸஸ் ஆகுன்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து ஆக கல்யாணம் மாறி இருந்துச்சு இல்லையா? 6 ஓ கிளாக் வந்து போயிருந்தாங்க. ஸோ நியூ டைமிங்ல 2.36 ரேட்டிங் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுமே கொஞ்சம் டவுன் தான். ஏன்னா நீ நான் கதை வந்து 2.7 கிட்ட வாங்கிதாங்க நினைக்கிறேன் கிளைமேக்ஸ் வீக்கு. ஸோ இது வந்து உண்மையிலே கொஞ்சம் டவுன் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் தாண்டி மகாநதி பற்றி பேசணும் அப்படின்னா, எஸ், அதாவது இந்த சீரியலால் 7:30ல முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு நடுவில் எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அது முக்கியமாக ரொமான்ஸ் சீன்ஸ்க்கு வீக்காக மட்டுமே வச்சு இன்னும் கொஞ்சம் கோர் ஸ்டோரி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் டெவலப் பண்ணி, ஏன்னா டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கதைகளையும் மாற்றிக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு பீக் ப்ரைம் டைம்க்கு வரோம் அப்படின்னா இன்னுமே நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபோக்கஸ் கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு இப்போ எனக்கு தெரிஞ்ச விஜய் டிவியில் ஃபோர்த் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த பொசிஷன் போகணும் அப்படின்னா கதையில இன்னுமே கொஞ்சம் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதா. அதையும் தாண்டி நான் மகாநதி இன்னுமே பாராட்டுவேன். என்ன அப்படின்னா 7:30 ஸ்லாட் இப்போதைக்கு இருக்கிற விஷயத்திலேயே ரொம்ப வந்து டஃப்பான ஸ்லாட் வந்து 7:30 ஸ்லாட் தான். ஏன்னா ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆகிற டைம் அதுதான். 7:30 தான் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுவானுங்க. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ் வந்துட்டு பவர் பிளே இருக்கும். ஸோ நிறைய ஹிட்ஸ் இருக்கும். ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த மாதிரி கொஞ்சம் மொமெண்ட்ஸ் தான் பார்ப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கூட நடுவில் கொஞ்சம் வீக் ஆயிரும் மேட்ச் இல்லையா? மோஸ்ட்லி யாரும் பார்க்க மாட்டாங்க. பட் அந்த 7:30 ஸ்லாட் பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல ஆப்போசிட்ல வந்து கயல் சீரியல் இருக்கு. ஸோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான சீரியல் சன்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பெரிய தடைகளை வச்சுக்கிட்டு அவங்க இந்த ஒரு ரேட்டிங் வாங்குறது உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ ஐபிஎல் முடியுது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே நல்ல ரேட்டிங்ஸ் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னுமே கதைகளை நிறைய சுவாரஸ்யப்படுத்தி கூட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். என்ன ஆனாலும் மெயின் லீட்ஸை வந்து கொஞ்சம் பிரியாம அந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாது. அதாவது பிரியாம பிரிகிற மாதிரிலாம் காமிக்கக்கூடாது. கொஞ்சம் சேர்ந்து வச்ச மாதிரியே அடுத்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிக்கிற மாதிரிலாம் சீன்ஸ் இருந்துச்சுன்னா இன்னுமே எனக்கு தெரிஞ்ச மகாநதி நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ பார்ப்போம், 7:30ல இவங்க நல்லா ரீச் பண்ணணும். ஸோ இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து மகாநதி பற்றி இருக்கு. நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்றேன், ஓகேங்களா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.